ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லோரும் பொங்கல் செலிப்ரேஷன்லாம் நல்லா ஜாலியாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் ஒரு பிஸியாக இருந்ததுனால ரெண்டு நாளாக வீடியோ போடல. அதுக்கு மேலே வீடியோ போடுற மாதிரி என்னப்பா இருக்குது அப்படின்னாக்கா நம்ம பாரு விஷயந்தான். ஃபினாலேக்கு பாரு வருவாங்களா வரமாட்டாங்களா, அவங்க வரணுமா வேணாமா, வந்தால் அவங்களுக்கு என்ன லாபம், இல்லை அவங்களுக்கு லாபம் இருக்கோ இல்லையோ சேனலுக்கு என்ன லாபம், ஒரு வேளை அவங்க வரல அப்படின்னா அது வந்து சேனலுக்கு நஷ்டமா பாருக்கு நஷ்டமா அப்படிங்கிறது தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப பெரிய ஒரு விஷயமா போயிட்டுருக்கு ட்ரெண்டிங்கில் அப்படின்னு சொன்னால், நம்ம சேனல் பாருவோட சேனல் தான், ஐ மீன் பாரு ஃபேன்ஸோட சேனல் தான். பாரு ஃபேன்ஸ் தான் நம்ம சேனலில் நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் இந்த வீடியோ போடுவேன், நீங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணிருப்பீங்க. அதான் நான் ரெண்டு நாளாக கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால போடலை. ப்ளஸ் வந்து அந்த டாபிக் பற்றி பேசணுன்னா நிறைய பேசணும் அப்படிங்கிறத விட எவ்வளோ பேசினாலும் அதுக்கான ரிசல்ட் வந்து பாருக்கு பாசிட்டிவாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக அதுக்கான சான்சஸ் கம்மி. என்ன கேட்டால் என்னோட ஒப்பீனியனை நான் ஃபஸ்ட்டே சொல்கிறது, பாரு வந்து ஃபினாலேக்கு வ வர வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சேனல் காலில் விழுந்து கெஞ்சி அவங்கள கூப்பிட்டாங்க அப்படின்னா வரலாம். ஐ மீன் நான் சொல்கிறது லிட்ரலாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நாங்கள் வந்து ரிவோக் கார்டு கொடுத்தது, ரெட் கார்டு கொடுத்தது தப்பு, அதை ரிவோக் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி உங்கள் மேலே மட்டும் எல்லா அலிகேஷனும் வச்சு நீங்கள் உங்களை சேனலில் வந்து வில்லியாக காட்டினது, ஒன் ஹவர்லேயே உங்களை வில்லியாக காட்டி இப்போ ஏவி போட்டதுலலாம் கூட மோஸ்ட்லி உங்களை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணி மற்றவங்களை ஹீரோவை காட்டி உங் நீ டிசர்விங் கண்டஸ்டண்ட்டாக இருக்க உங்களை வெளில அமிச்சு, ஷோ ரன்னராக இருக்க உங்களை வெளில அமிச்சு மிக்சர் கண்டென்ட் எல்லாம் உள்ளே வச்சு அவங்கள டாப் ஃபினாலே கொண்டு வந்து அதில் வின்னர் எந்த பெரிய மிக்சர் வின்னர் ஆக்கணும், அதுவும் சேனல் ப்ராடக்டாக இருக்க சபரி ஆக்குவோம் இல்லைன்னா அரோராவை ஆக்குவோம் அப்படின்னு சொல்லி வந்து நாங்கள் பண்ணதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி லிட்ரலாக அவங்க செஞ்ச எல்லா தப்பையும் லிட்ரலாக பார்வை ப்ளேம் பண்ண எல்லா விஷயத்தையும் தப்புன்னு சொல்லி, முக்கியமாக அந்த விஜேஸ் ஹோஸ்ட் வந்து இல்லை நான் வந்து என்ன என் இமேஜை காப்பாற்றிக்கவோ இல்லை நான் தான் பெரிய ஆளுன்னு என்னோட கெத்தை காட்டுவோ, ஆம்பளை கெத்தை காட்டவோ, ஆம்பளை ஹோஸ்ட்டுன்ற கெத்தை காட்டவோ இல்லை ஒரு ஹீரோன்ற கெத்தை காட்டவோ நான் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணேன். இப்போ வந்து ஏதோ ஒரு வகையில் அது உங்கள் லைஃப்பையோ இல்லை உங்களுக்கான ஒரு விஷயங்களையோ அஃபெக்ட் பண்ணியிருக்கு பர்சனலான போது அதுக்கு சாரி. ஸோ வந்து நீங்கள் தான் வந்து ஷோவோட ரன்னரு, நான் வந்து உங்களை ஷோவில் எந்த இடத்துலையுமே உங்களுக்கான அப்ரிசியேஷன் கொடுக்கல, உங்களை திட்டிக்கிட்டே இருந்தேன், உங்களை திட்டி தான் நான் டிஆர்பியை வீக்கெண்டில் எடுத்தேன், ஹோஸ்ட் வந்து ஹோஸ்டிங் எப்படி பண்ணோன்றதை உங்களை லேபரேட்டாக வச்சு தான் நான் கற்றுக்கிட்டேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் எங்கள் எல்லாருக்குமே டிஆர்பி பிச்சை போட்டது நீங்கள் தான். அப்படி இருக்கும்போது உங்களை வெளில அனுப்பிச்சிட்டு அதே நாங்கள் டிஆர்பிக்காக தான் வெளில அமிச்சோம், இப்போ நாங்கள் உங்களை உள்ளே கூப்பிட்றதும் அதே டிஆர்பிக்காக தான் கூப்பிடுறோம், தயவுசெய்து வந்து எங்களுக்கு டிஆர்பி கொடுங்க அப்படின்னு லிட்ரலாக கெஞ்சாத குறையா காலில் விழாத குறையா இந்த கண்டிஷன்ஸ் அப்ளையோட அவங்க பாருவை கூப்பிட்டா பாரு can go.
அப்படின்னு நான் சொல்லுவேன். இல்லைனா she should not go, அவங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். இதில் இது இது டிப்பிக்கல், இது வந்து என்னோட மனசாதங்கத்தை நான் சொன்னேன். பாரு ஃபேன்ஸுக்கும் இது இருக்கிறது தான். இது நடக்குமான்னு கேட்டால் வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் எங்கள் ஆதங்கத்துக்கு இதெல்லாம் நடந்தால் பாரு வந்து போகிறத பற்றி யோசிக்கலாம், அப்போ கூட யோசிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சிட்டீங்க, அதை இப்போ மாற்ற முடியாது. நீங்கள் மாத்திரனே சொன்னாலும் நடந்தது நடந்தது தான். அவளுக்கான டிப்ரெஷனில் அவள் வந்து டென்ஷன் ஆனதோ ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்கிறதோ இல்லை ஒரு டூ வீக்ஸாக அவள் சோஷியல் மீடியா பக்கமே எங்கேயும் வரல. அதே அந்த ஃப்ராட் கமருதீன் இருக்கான்ல, அவன் வந்து ஃபேன்ஸ் மீட் போகிறதோ, அவனை வச்சு கொண்டாடுறதோ, அவன் ஃபினாலேக்கு வரேன்னு கன்ஃபார்ம் பண்ணதோ, அவனை சேனல் கொண்டாடிட்டு இருக்கிறதோ, இல்லை அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்ததுமே அவனுக்கான ரெட் கார்டு இல்லை, அந்த ரெட் கார்டு அவன் வாங்குறதுக்கான காரணமோ இல்லை அந்த கேம் அவன் அந்தளவுக்கு ஒஸ்ட்டாக ஆடுறதுக்கான காரணமோ பாரு தான். உன்னோடது லைஃபையும் இந்த ரெட் கார்டு மூலயமா ஸ்பாயில் பண்ணி, உன்னோடது இந்த கரியரையும் இந்த ரெட் கார்டு மூலியமாக ஸ்பாயில் பண்ணி, உன்னோட இந்த கேமையும் இந்த ரெட் கார்டு மூலமாக ஸ்பாயில் பண்ணதுக்கு காரணம் பாரு தான். பாருவால தான் நான் இந்த ரெட் கார்டு வாங்குறேன், உன்னால பாருவால தான் உன் கேம் போச்சு, பாருவால தான் உனக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொன்ன அந்த ஹோஸ்ட். அதே மாதிரி ஒரு ஒரு வாரம் அந்த ஹோஸ்ட் வந்து பாருவை சேவ் பண்ணும்போது கூட கலகம் பாரு பாருவோட கலகம் இல்லாத வீடு எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொன்ன அந்த கலகத்தையே அந்த வினோத் வந்து கலகக்காரி, இவ கலகக்காரிடா, இவ தாண்டா மூட்டி மூட்டி விடுறா, மூட்டி மூட்டி விடுறா அப்படின்ற மாதிரி, இவ தாண்டா தூண்டி தூண்டி விடுறா அப்படின்ற மாதிரி சொல்லி அவனோட ஏவியில வினோத்தோட ஏவியில நீங்க பாரு இதை போட்டு அவளோட காஃபியை கீழே தள்ளி அவ மூஞ்சில காரி துப்பி அதெல்லாம் நீங்க ஹை மாசா காட்டி அவனெல்லாம் நீங்க டைட்டில் வின்னர் ஆக்கணும்னு சொன்னதுக்கு கடவுளா பார்த்து பண்ண விஷயம் தான். அவனுக்கு டைட்டில் வின்னர் வர வேண்டியவன் அவனுக்கு ஓட்ஸே இருந்தாலும் கையில வெண்ணெய் வச்சுட்டு யாரா நெய் களைவாங்களான்னும் போது கையில வெண்ணையும் வச்சிருந்தான், நெய் இவந்து தானே இவனுக்கு தெரியாம இவனே மற்றவங்களுக்கு அதை விட்டு கொடுத்துட்டு அப்புறம் வெண்ணையும் போச்சு நெய்யும் போச்சுன்ற கதையா டைட்டில் வின்னரும் போச்சு பணமும் போச்சு. அவனுக்கு கிடைக்க வேண்டிய அவன் விஷயங்கள் அது வந்து நியாயமா கிடைக்க வேண்டியதோ இல்லை இவன் பிஆர் வெளில செட் பண்ணிட்டு வந்து கிடைச்சதோ அது அந்த ஓட்டிங் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவேன். வினோத் ஸ்டார்டிங்லேருந்து ஓட்டிங்ல வந்தது, நீ ஸ்டார்டிங்லேருந்தே ஓட்டில் வந்தாலும் லாஸ்ட்ல டைட்டில் வின்னர் இல்லாம தான்ப்பா உனக்கு போச்சு, உனக்கு சேனல் வச்சாங்கல்ல ஆப்பு அப்படின்னு சொல்லும்போது தான் ஃபர்ஸ்ட் யார் ஓடுறாங்கன்றது முக்கியம் இல்லை, லாஸ்ட்ல யார் நிற்கிறாங்கன்றது தான் முக்கியம் அப்படின்னும் போது இந்த இந்த சீசன்ல ஃபர்ஸ்ட் ஓடினவன் அவன் வினோத்தும் தோத்து போயிட்டான். லாஸ்ட்ல நிற்கிறதுனால இவனுங்கெல்லாம் வந்துட்டு நியாயம்னு கேட்டால் இந்த ஃபினாலேல வந்து நிற்கிறவனுங்கெல்லாம் மிக்சர் கண்டென்ட் நியாயம் கேட்டால் அதுவும் ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் சோஷியல் மீடியா எப்போ பாரு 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 பாருன்னு அப்போ அவளை நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ண அதே சேனலே இப்போ அதே டிஆர்பிக்காக அவகிட்ட வந்து பிச்சை எடுக்காத குறையா நீங்கள் வரணும் டிஆர்பிக்காக வரணும்னு சொல்லி அப்பட்டமாக அவனுங்களால பிச்சை எடுக்க முடியாது. ஆனால் ஃபினாலேக்கு வந்தால் நல்லாயிருக்கும், ஃபினாலேக்கு வாங்க ஃபினாலேக்கு வாங்கன்னு எதுக்கு கூப்பிட்றானுங்கன்னும் போது இவளோட பேரையோ இவளோட இமேஜையோ வந்து காப்பாத்து காப்பாத்துறதுக்காகவோ இவளுக்கான விஷயங்களை சரி பண்ணுறதுக்காகவோ சேனல் கூப்பிடல. அவனுங்க சேனல் டேமேஜ் கண்ட்ரோலையோ அந்த ஹோஸ்ட் மேலே இருக்க டேமேஜ் கண்ட்ரோலையோ அந்த கேமரா மேலே இருக்க டேமேஜ் கண்ட்ரோலையோ பண்ணதான் கூப்பிட்றானுங்கன்னா அவனுங்க டேமேஜ் கண்ட்ரோல் அவனுங்க பண்ணிக்கிறதுக்கு தான் கூப்பிட்றானுங்க. அவனுங்க இமேஜ் டேமேஜ் ஆகிடுச்சு, ஹோஸ்டோட இமேஜ் டேமேஜ் ஆகிடுச்சு, உள்ளே அவனுங்க மிக்சர் கண்டஸ்டண்ட்டாக வச்சிருக்க சபரி இமேஜ் டேமேஜ் ஆகிடுச்சு, ஸ்கேண்ட்ரா இமேஜ் டேமேஜ் ஆகிடுச்சு, அந்த அரோரா இமேஜ் டேமேஜ் ஆகிடுச்சு. வக்ரன் விக்ரம் வந்து மாற்றவே முடியாதபடி சோஷியல் மீடியாவில் அவனோட டேகாகவே மாறிடுச்சு வக்ரன் விக்ரம். என்னதான் ஹோஸ்ட் வந்து காட்டு கத்தல் கத்தி வக்ரன்னு சொல்லாதீங்க வக்ரன்னு சொல்லாதீங்கன்னு சொன்னாலும் வேணா கிட்ட சொல்ல முடியும், இல்லை பாரு கிட்ட சொல்ல முடியும், இல்லை உள்ளே இருக்க பதினஞ்சு கண்டஸ்டன்ட் கிட்ட சொல்ல முடியும். சோஷியல் மீடியாவில் சொல்ல முடியாதுல்ல. அவன் வெளியில் வந்தப்புறம் அவன் அப்படிதான் அவனோட டேகாவே மாறிடுச்சு அப்படின்னும் போது அதை உங்களால் போய் எல்லா சோஷியல் மீடியாலையும் எல்லா யூடியூப் சேனல்லையும் எல்லா மக்கள்கிட்டயும் போய் எல்லா ட்விட்டர்லேயும் போய் எரேசர் வச்சு டெலீட் பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது உங்களோடது இந்த பாட்சாலாம் இந்த ஒரு பத பதினஞ்சு கண்டஸ்டன்ட் கிட்ட இல்லை உள்ளே இருக்க அந்த டீம் கிட்ட மட்டும்தான் ஹோஸ்ட் செல்லுபடி ஆகும்னா அந்த ஹோஸ்ட் பாரு கிட்ட சாரி கேட்பாரா, இல்லை செஞ்சது தப்புன்னு ஒத்துக்குவாரான்னா கண்டிப்பாக கிடையாது. அவர் வந்து திருப்பி பாரு இந்த ஷோக்கு வந்தாலுமே எனக்கு கேட்டால் இந்த பாரு இந்த இந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ண கூடாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் அகெயின் அது அவங்களோட சாய்ஸ், அதுக்கான அவங்களுக்கான அந்த ஒரு சில சேலஞ்சஸ் வரும் இதை அவங்க அக்செப்ட் பண்ணலை அப்படின்னா. ஏன்னா ஃபினாலேக்கு பாரு கமருதீனை கூப்பிட்டுருக்காங்க, அவன் வரேன்னு சொல்லிட்டான், அவன் மானரோஷம் கெட்டவன் வரேன்னு சொல்லிடுவான். அது மட்டும் இல்லாமல் விஜய் டிவியை நம்பி தான் அவன் பொழப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த ரெட் கார்டு வாங்கினாலும் அவனுக்கு ஏதோ அஃபெக்ட் ஆக போகிறதில்ல, அவனுக்கு இருக்க அதே ப்ராடக்ட்ஸ் அந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் வரதான் போகுது. ஆனால் இது வந்து அவனுக்கு இன்னும் டிஆர்பி எப்படி இருந்தாலும் அவன் வின்னர் ஆயிருக்க போகிறதில்ல. மேபி டாப் ஃபைவ்லையோ டாப் ஃபைவ்க்குள்ளேயோ ஏதோ ஒரு இடத்துல வந்திருப்பான், டாப் த்ரீல வந்திருக்க மாட்டான். அப்படின்னு சொல்லும்போது வின்னர் ஆகியிருக்க முடியாது. பட் ஆனால் வந்து அந்த ரெட் கார்டு மூலயமா அவனுக்கு ஒரு நெகட்டிவ் இமேஜ் வந்திருக்கும். ஆனால் அந்த இமேஜுமே பாருவாளன் முழுசு பழியும் தூக்கி பாரு மேலே போட்டுட்டாங்க அப்படின்னும் போது இப்போ சேனல் கூப்பிட்டு வந்து சேனலுக்கு செல்ல பிள்ளையா சேனலுக்கு நல்ல பிள்ளையா அவர் போய் அந்த அந்த ஃபினாலேயில் நிற்கும் போது அவருக்கு அவனுக்கும் இது டிஆர்பி தான், அவனுக்கான ஒரு ப்ராஜெக்ட் எக்ஸ்ட்ரா வரப்போகுது, இல்லை மூணு வருஷத்துக்கு அவனுக்கான ப்ராஜெக்ட் இருக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கான சேலரி பணத்துலையும் பிரச்சனை வராது, ப்ராஜெக்ட்லேயும் பிரச்சனை வராது, சேனலுக்கும் செல்ல பிள்ளையாயிடலாம் நல்ல பிள்ளையாயிடலாம், முதல்ல இருந்தே அப்படி தானே அவனை தங்க பிள்ளையாட்ட காப்பாற்றுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவனுக்கு இது ப்ளஸ் தான், அவன் வந்து வர வரைக்கும் லாபம் அப்படிங்கிற மாதிரி அவன் மானரோஷம் கெட்டு போய் போயிடுவான். ஆனால் இதை வந்து பாரு பண்ணால் திருப்பி பாருவை வந்து அந்த இடத்துல வச்சு இவனுங்க டிஆர்பிக்காக தான் கமருதீனை விடவும் பாருக்கு வந்தால் தான் அவங்களுக்கு டிஆர்பி வரும்னா அந்த பாரு உள்ளே வந்தோடனே அவங்க அவளுக்கான ஹானரை பண்ணுவாங்களா, அவளுக்கான ரெஸ்பெக்டை கொடுப்பாங்களா, அவளுக்கான ரெட் கார்டை ரிவோக் பண்ணுவாங்களா, அவளுக்கு சாரி கேட்க வேண்டிய விஷயத்தில் இந்த ஹோஸ்டோ டீமோ சாரி கேட்டு அவளுக்கான நியாயமான ஏவியை போடுவாங்களா, அவ தான் இந்த ஷோவோட ரன்னர் அப்படிங்கிற ரெக்கக்னேஷன் அவளுக்கு கொடுப்பாங்களா, கன்சிடரேஷன் அவளுக்கு கொடுப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்க மாட்டானுங்க. அப்பயுமே அந்த ஹோஸ்ட் இவ்வளோ நக்கலும் நையாண்டிமா அப்படியே வாழைப்பழத்தில் ஊசி அழுத்துற மாதிரி எதையோ ஒன்று சொல்லத்தான் செய்வான், எதையோ ஒன்று பண்ணதான் செய்வான். அரோராவை கொஞ்சுவான், விக்ரம கெஞ்சுவான், அதுக்கப்புறம் சபரியை வந்துட்டு காலில் விழுந்து அவன் தான் டைட்டில் வின்னர்னு அவனுக்கு அவன் தான் உலகத்தில் இல்லாத நியாயம் நியாயவான், உலகத்தில் இல்லாத நல்லவன், அவனை மாதிரி ஒரு நல்லவனை உலகத்தில் பார்க்கவே முடியாது, அவனை மாதிரி ஒரு ஞானியை உலகத்தில் பார்க்கவே முடியாதுன்னு தூக்கி அவன் கையில் டைட்டில் வின்னரை கொடுத்து அவனை அப்படி தள்ள வச்சு கொண்டாடுவான்னா அப்பெல்லாம் கேமரா ஃபோக்கஸை தூக்கி பாரு மேலே காட்டுவாங்க. அவளுக்கான ரியாக்ஷனை அவளால் வெளிப்படுத்தாமல் இருக்க முடியாது. ஒன்று வார்த்தைகளில் வெளிப்படுத்துருவா, இல்லைன்னா அவளோட எக்ஸ்பிரஷனில் வெளிப்படுத்துருவா. அப்படின்னும் போது அவனுக்கு என்ன விஷயம் பாரு அவனை இவளை இரிட்டேட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காகவே அவன் ஒன்று பண்ணுவான் ஹோஸ்ட்டு.
இல்லை சேனல் ஒன்று பண்ணும். அப்போ கேமரா ஃபோக்கஸை தூக்கி பாரு கிட்ட வைப்பாங்க. நம்மளுக்கு பாருவோட ரியாக்ஷனை பார்த்தா நம்மளுக்கும் டென்ஷன் ஆகும். அவக்கு நம்மளுக்கே டென்ஷன் ஆகுதுன்னா அந்த இடத்துல உட்காந்துருக்க அவளுக்கு காலில் சுடு தண்ணி ஊற்றுன மாதிரி இருக்கும். என்னடா இப்படி பண்ணுறானுங்களே, இதுக்கு நம்ம இங்கே வந்திருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு இடத்துல பண்ணுவா. இந்த கமருதீன் அப்பயுமே டிஆர்பிக்காக அவள் பக்கத்தில் போய் உட்காருவான், கொஞ்சுவான், கெஞ்சுவான், மிஞ்சுவான், எல்லாமே பண்ணுவா. அவன் நெளிஞ்சு வளைஞ்சு அந்த இடத்த விட்டு இக்னோர் பண்ணாலும் அவ அவன் பக்கத்தில் உட்காந்தாலும் இந்த சொசைட்டி அவளை அவளை தப்பாக சொல்லும், இன்னும் திருந்தவே இல்லை அப்படின்னு சொல்லும். இல்லை உட்காராம அவ அவாய்ட் பண்ணி யார் கூடயும் பட்டும் படாம இருந்தா என்ன திமிர் பத்தியா, இன்னும் கூட தி திமிரா இருக்கா பத்தியா அப்படின்னும். இல்லை முதல்ல சொன்ன மாதிரியே கமருதீனை வெளில வந்தோடனே கழட்டி விட்ட பத்தியா அப்படின்னு சொன்னோம். ஸோ அவள் உட்காந்தா குத்தம், உட்காரலனா குத்தம், நின்னா குத்தம், பார்த்தா குத்தம், பார்க்கலனா குத்தம்னு இந்த கேமரா ஃபோக்கஸ் அவகிட்டயே கொண்டு போய் வச்சு எப்படி இந்த தொண்ணூறு நாள் அவகிட்ட இருக்க அந்த ஒரு அவளை ஒரு கேமராக யூஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் அவளுக்கான விஷயங்களை அப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு அவளை சக்க மாதிரி தூக்கி போட்டது மாதிரி இந்த இந்த சீசன் பண்ணீங்க அப்படின்னும் போது ஒரு பொண்ணுக்கு எந்த ஹிஸ்ட்ரியில பிபி ஹிஸ்ட்ரியிலே ரெட் கார்டு ஒரு பொண்ணு கொடுத்ததே இல்லைன்ற மாதிரி அந்த பொண்ணுக்கு அதை கொடுத்து அந்த அளவுக்கு அவளை நெகட்டிவாக பண்ணிட்டு இந்த ஒரு நாள் அவளோட இமேஜை மாற்றுவீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அந்த ஒரு நாள் டிஆர்பிக்காக நீங்கள் அதை பண்ணுறீங்க அப்படின்னும் போது உங்களோட டிஆர்பிக்காக திருப்பி அவள் வந்து அடி வாங்கணுமா, திருப்பி அவள் வந்து அசிங்கப்படணுமா? இல்லை அவளை அசிங்க இவ்வளோ நாள் டேரெக்டாக அசிங்கப்படுத்தின நீங்கள் இப்போ இன்டெரக்டாக கேமரா மூலமாக ஃபோக்கஸ் வச்சு பண்ணுவீங்க. அந்த விஜேஎஸ் வா வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஒன்று பண்ணுவான், நக்கல் நையாண்டி பேசுவான். இல்லை அந்த அரோராவை கொஞ்சம் வச்சு கொஞ்சம் தூக்கி வச்சு கொஞ்சம் ரெண்டு பட்சத்தில் சபரியை தாங்குறன்ற பட்சத்தில் திருப்பி இவளை இரிட்டேட் பண்ணுவான். இவளுக்கான விஷயங்கள் திருப்பி அங்கே வந்து இவளை வந்து அவமானப்படுத்துகிற விதத்துலையும் இவளுக்கான விஷயங்களை அசிங்கப்படுத்துகிற விதத்துலையும் கேமரா ஃபோக்கஸை வச்சு வச்சு திருப்பி சோஷியல் மீடியாவில் அவள் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாவா அப்படின்னு சொல்லும்போது அதுதான் இவனுங்களுக்கு டிஆர்பியா அகெயின் வரும்னா, பாரு இப்படி உக்காந்தா, பாரு இங்கே முறைச்சா, பாரு இவங்க கிட்ட சண்டை போட்டா, பாரு இவங்களை திரும்பி கூட பார்க்கல, பாரு வந்து ஹோஸ்ட்டை பார்த்து திட்டிக்கிட்டு இருந்தா, பாரு வந்து ஹோஸ்ட்டை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருந்தா, இப்படி ஏதோ ஒன்று அவளை திருப்பி வந்து சோஷியல் மீடியாவில் வந்து அவள் வந்து சோஷியல் மீடியா பக்கமே வேணான்னு கொஞ்ச நாளைக்கு சட்டிலாக இருக்கா. என்ன கேட்டால் அது ரொம்ப நல்லது. ஆனால் இதுக்கப்புறம் ஃபினாலேக்கு அப்புறம் அவள் அவளோட சேனலில் என்ன வேணால் போட்டுக்கலாம் அப்படின்னும் போது அவள் மனசில் இருக்கிறதையோ இல்லை அவள் சொல்லணும்னு நினைக்கிறதையோ இந்த சொசைட்டிக்கு தன்னை என்னவா காட்டிக்கணும்னு நினைக்கிறதுல அவள் அவளோட சேனலில் போட்டுக்கலான்றதுல எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் மேபி ஒரு டைம் பீரியட் கொடுத்துருப்பாங்க, டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் எனக்கு பிக் பாஸ் பேசலாம், அதை பற்றி பேசணும் செய்யணும்னு கொடுத்துருப்பாங்க. அதுல என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து இந்த சம்பளத்தில் வச்சு பிடிப்பானுங்கன்னு தெரியலன்னும் போது அந்த வந்த வாய்ப்பு அந்த கமருதீன் வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லி அவன் யூஸ் பண்ணிக்கிட்டது. ஆனால் சேனல் வந்து இவகிட்ட அப்ரோச் பண்ணும்போது I am not interested அப்படிங்கிறத அவ தெளிவாக சொல்லியிருக்கா. I am not interested அப்படிங்கிறது சேனலுக்கும் சரி, ஸ்லிப்பர் ஷார்ட்டாக விஜய் சேதுக்கும் சரி, அது ஒரு ஸ்லிப்பர் ஷார்ட் ஆன்சராக தான் நான் பார்க்குறேன். பட் ஆனால் அதிலே பாரு ஸ்டாண்ட் எடுப்பாங்களா அப்படிங்கிறது அவங்களோட சாய்ஸ். நம்ம இவ்வளோ விஷயங்கள் இங்கே பேசினாலுமே அந்த இடத்துல அந்த சூழ்நிலையில இருக்கவங்களுக்கு தான் தெரியும், அவங்க ஷூஸ்லேருந்து பார்த்தா தான் புரியும் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து அவங்க நோ சொல்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிடுறா. பட் ஆனால் அது மெயின்டைன் பண்ணுற இடத்துல நிஜமாவே அந்த நோ அவங்க ஸ்ட்ராங்காக அதில் நின்னாங்க, ஸ்டாண்ட் எடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு அதுக்குன்னு ஒரு சில கான்சிக்வன்சஸ் கண்டிப்பாக வரும். நான் சொன்ன மாதிரி அவங்க வந்து நிறைய அவங்க அவங்க விஜேவாக இருக்கிற பட்சத்தில் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ்னு இல்லை, ஜென்ரலாகவே ஒரு செலிப்ரிட்டி போய் இன்டர்வியூ பண்ணுறதோ இல்லை செலிப்ரிட்டி ஃபங்க்ஷனுக்கு போகிறதோ செலிப்ரிட்டி ஈவெண்ட்ஸ் அட்டன் பண்ணுறதோ அப்படின்னும் போது இவங்களுக்கான ஒரு ஒரு பேர் அங்கே இருக்கும். அப்படின்னா இப்போ இனிமேல் அது வந்து ஜனங்க ஓரளவுக்கு ஜனங்க மறந்துட்டாங்க அப்படின்னாலுமே அந்த செலிப்ரிட்டிக்குள்ளே, அந்த விஜய் டிவிக்குள்ளே, அந்த ஒரு ஈவெண்ட்டுக்குள்ளே இவளுக்கான விஷயங்களை வந்து.